தமிழ்நாடு அயப்பாக்கம் வீட்டு வசதி வாரியம் ஒட்டி இருக்கக்கூடிய பகுதி இது. இது பாருங்கள், எங்கே பார்த்தீங்கன்னாலும் குப்பை, துர்வாடை, நிற்கவே முடியலை. அவ்வளோ ஒரு மோசமான துர்வாடை அடிக்குது. இது வந்து அயப்பாக்கம் வீட்டு வசதி வாரியத்தை ஒட்டி அதை அது ஓரமாக இருக்கக்கூடியது. அதே போல் இங்கே பாருங்கள், எவ்வளோ தூரத்துக்கு இந்த குப்பை தான். இதில் வந்து எல்லாம் இறந்து போனது என்னென்ன இருக்கோ எல்லாம் போடுறாங்க கொண்டு வந்து மொத்த குப்பையும். இதில் இதை ஒட்டி போகக்கூடியது அந்த கால்வாய். அந்த இந்த இருக்கு பாருங்க, அந்த மாடெல்லாம் வருது இல்லைங்களா, இது வந்து கால்வாய். இது இதில் போகிற தண்ணி தான் அம்பத்தூர் அந்த ஏரிக்குள்ளே போய் சேருது. இந்த இடத்துல இவ்வளோ ஒரு கழிவுகள் கொட்டப்படுது. இந்த பாருங்கள், இது மெயின் ரோடு. இந்த ரோட்லலாம் இதான் அயப்பாக்கம் மெயின் ரோடு. இந்த ரோட்டில் போகவே முடியலைங்க, அவ்வளோ ஒரு துர்வாடை அடிக்குது. இது வந்து இந்த இடத்த வேறு இடத்துக்கு மாற்றுனா நல்லா இருக்கும். ஏன்னா ஈஸியாக இங்கே நோய் தொற்று பரவுனா இந்த இந்த அயப்பாக்கம் ஹவுசிங் போர்டு, அதாவது ஆசியாவிலேயே பரப்பளவில் ரொம்ப பெரிய ஒரு ஹவுசிங் போர்டுன்னு சொன்னோம்னா இந்த அயப்பாக்கம் ஹவுசிங் போர்டு தான். இது பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஒரு குப்பை பாருங்கள், கோழியோட கழிவுகள், நிற்கவே முடியல. இந்த வீடியோ பதிவு எடுக்கணுன்றதுக்காக நான் எடுத்திருக்கேன். இதனால் வந்து அதிக அளவு நோய் தொற்று ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பாருங்கள், கண்ணுக்கு எட்டின தூரம் வரைக்கும் ஃபுல்லாக இந்த குப்பையை தான் கொட்டியிருக்காங்க.